ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பு கோஸ் பொரியல் பண்ணி சாதம் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த மாதிரி காய்கறி சாதம் பண்ணி கொடுத்தா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் பசங்களுக்கு இந்த லெமன் ரைஸ், தயிர் சாதம் விட இந்த மாதிரி காய்கறி சாதம் தான் அடிக்கடி பண்ணி கொடுக்குறது. அது கூட கொஞ்சமாக இந்த சிப்ஸ் இருந்து அதை தொட்டுக்க கொடுத்துட்டு கொஞ்சம் நட்ஸும் ஸ்நாக்ஸுக்கு வச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். காலையில் பசங்க இதுவே சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நேற்று வாங்கின சிக்கனில் கொஞ்சம் பேலன்ஸ் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதில் எடுத்து வச்சுருந்தேன். வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு குழம்பு வச்சா பிடிக்கும், எங்களுக்கு பிரியாணி இந்த 65 இல்லை கிரேவி அந்த மாதிரி வச்சா எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நேற்று எங்களுக்கு பிரியாணி சாப்பிட்டதுனால இன்றைக்கி குழம்பாட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வச்சுட்டேன். 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கட்டணும்னு சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி, சோம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி சேர்த்துட்டு அப்போ குழம்பு நல்லா திக்காகவும் வரும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி அப்படியே மூடி ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா குழம்பு கொதித்து நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக குழம்பும் ரெடி ஆகிடும், சிக்கனும் நல்லா வெந்துடும். இது டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்கும். மத்தியானம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு நைட்டு தோசைக்கும் சேர்த்து குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சம் ரசமும் வச்சுருக்கேன். நைட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிற வேலையெல்லாம் இருக்குது, அதனால் மத்தியானமே எல்லா சமையலும் முடிச்சுட்டு கிச்சனில் எல்லா வேலையும் முடித்து வச்சாச்சு. சின்னவளுக்கு இந்த சவிதா ஹாஸ்பிட்டலில் பல்லு காமிச்சிருந்தேன். அதில் கொஞ்சம் பல்லு வலியாக இருக்குது, அதனால் திரும்பி போகிறதுக்காக கிளம்புனேன். ஹாஸ்பிட்டல் போனால் போகிற வழியில் பாருங்களேன், பெரிய பெரிய வீடாக இருக்கும். இதெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங் நடக்குமா. இந்த வீடு ஏதோ சீரியலில் பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் எப்போ இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். நமக்கும் ஒரு நேரம் வரும், முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த உள்ளே எட்டி பார்த்தோன்னா அந்த மரம்லாம் வச்சுருப்பாங்க, அழகாக இருக்கும் அந்த இடம். வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். பசங்களை இப்போ எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போக முடியாது, ஒரு சில இடங்களுக்கு தவிர்க்கணும். ஆனால் ஒரு சில இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். அப்படி போகிற இடத்துல இந்த மாதிரி ஃபோனை கொடுத்தா பேசாமல் உட்காந்துருப்பாங்க. ஆனால் முடிஞ்ச அளவு ஃபோன் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அங்கே இந்த கண்ணாடி பாக்ஸில் இந்த மீன், ஆடு, இந்த பாம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நைட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது வர வழியில் நிறைய நாங்கள் பலாப்பழம் ரெகுலராக வாங்குவோம்ல, அந்த இடத்துல நிறைய அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக உரிச்சிருந்தாங்க. அதில் கொஞ்சம் பழத்தையும் வாங்கிட்டு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இதை சாப்பிட்டுட்டு எங்கள் அப்பாவுக்கு செக்கப் இருந்தது, அவரை கூட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி போயாச்சு. இன்றைக்கெல்லாம் ஒரே ஹாஸ்பிட்டல் போகிற வேலையாக இருந்தது. போகிற வழியில் பாருங்கள், 2 சினிமா ஷூட்டிங் நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, அங்கே 2 கேரவன் இருந்து பெரிய வண்டி, அந்த வண்டிக்குள்ளே போய் பார்க்கணும் ஒரு நாள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அதில் ஏசி, பாத்ரூம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு அப்பா அம்மாவும் பேசிட்டு வந்திருந்தாங்க. சரி, பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வருதுங்க. எப்பா எவ்வளோ பேர் வராங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. முடிஞ்ச அளவு ஹாஸ்பிட்டல் போகவே கூடாது. எனக்கு ஹாஸ்பிட்டல் போனாலே பயங்கரமாக தலைவலி வந்துடும், ஏன்னே தெரியல. முடிஞ்ச அளவு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது நல்லது. அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி நிறைய இந்த சாமி ஃபோட்டோ பெரிய பெரிய ஃபோட்டோவாக ஒட்டி வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. அப்புறமா அந்த அல்வா செஞ்சேன் ஜவ்வரிசியில், ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. இது ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு.